அதுக்கும் big thank you to all the directors and producers and to all of you. And I'm sure directors, producers உங்க ஃபீட்பேக் பார்த்து தான் என்ன காஸ்ட் பண்றாங்க. And big thank you to the audience as well. So thank you once again.
கேள்வி கேட்கலாமா? இங்க
Sir.
பொதுவா வந்து ஹீரோ ஹீரோயினை பத்தி தான் காசிப் வரும்.
ம்.
நீங்க வில்லன் நடிகரா இருந்து இப்ப கதையின் நாயகனா மாறிட்டீங்க.
சரி.
உங்களை வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஐஸ்வர்யா லட்சுமியோட சேர்த்து காசிப் வந்தது. அது அவங்களும் மறுத்தாங்க, நீங்களும் மறுத்தீங்க.
ஆமா.
இப்ப எந்த நிலைமையில இருக்கீங்க? உங்க கல்யாணத்தை பத்தியும் சொல்லிடுங்க.
கல்யாணம் இல்லை சார், இப்போதைக்கு இல்லை.
அந்த ரிலேஷன்ஷிப் தொடருதா இல்ல வந்து அதை வெறும் நட்பு மட்டும்தான்?
இல்லை, அவங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் சார். ஒரு படம் டிஸ்கஷன் மூலியமா நம்ம மீட் பண்ணோம், ஒரு ஃபோட்டோ கிளிக் பண்ணோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அது எல்லாருமே ரொம்ப தப்பா புரிஞ்சுட்டாங்க. பட் இல்லை, அவங்க ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு. அண்ட் அது அவங்களும் கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. நான் நிறைய மீடியாவில் கிளாரிஃபை பண்ணேன், நிறைய இன்டர்வியூ கிளாரிஃபை பண்ணிட்டேன். Just very good friend sir, but happily single sir. கல்யாணம் இப்போதைக்கு இல்லை சார்.
அர்ஜுன் சார், லோகேஷ் கனகராஜ் படம்னா கண்டிப்பா நீங்க இருப்பீங்க.
சார். ம்.
இந்த கூலி படத்துல நீங்க இருக்கீங்களா? அட்வான்ஸா சில கூலியா தங்க கட்டிகள் வாங்கிட்டீங்களா இல்லையா?
சார், லியோல நான் இல்லையே சார். ஸோ கூலி இல்லை, லோகேஷ் சாரோட அந்த அவர் ஃபேமிலி. ஸோ நார்மலாக முன்னாடியே டிஸ்கஸ் பண்ண மாட்டாரு. I think shooting 1 hour முன்னாடி தான் கூப்பிடுவாரு. இது வரைக்கும் கூப்பிடல. ஆனால் அவர் எப்போ கூப்பிட்டாலும் கண்டிப்பாக நான் இருப்பேன் சார். ஸோ இது வரைக்கும் இல்லை, எதுவும் சொல்லல சார்.
சார், அப்கமிங் ப்ராஜெக்ட் என்ன போய்கிட்டு இருக்கு? Next movie?
Sir, Vishal வெங்கட்டோட படம் முடிஞ்சிச்சு. இன்னும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. ஒரு மலையாளம் படம் ஆரம்பிக்க போகுது, ரசவாதி ரிலீஸ் ஆக போகுது. ஓஜி இன்னும் ஷூட் முடியல சார். அந்த ஷூட்டும் இருக்கு. தமிழ்ல இன்னும் கொஞ்சம் படங்கள் இருக்கு. அது ப்ரொடக்ஷன்ல இருந்து அனௌன்ஸ் பண்ணாங்க.
தமிழ் மட்டும் இல்லாம நார்த் சைடு போயிட்டீங்களா?
இல்லை, ஒரு ஹிந்தி படம் முடிச்சிருக்கேன், அது இன்னும் ரிலீஸ் ஆகல. மதுமிதான்னு சொல்லி ஒரு தமிழ் டைரக்டர், அவங்க ஒரு படம் எடுத்திருக்காங்க ஹிந்தியில. அங்கமாலி டைரிஸோட அடாப்டேஷன் அது. ஸோ அது இன்னும் ரிலீஸ் ஆகல. பட் ஆமா, ஹிந்தியில அந்த ஒரு படம் தான் சார் பண்ணேன்.
மலையாளம் சார்?
மலையாளம் அக்டோபர்ல ஆரம்பிக்கும் சார் ஷூட். அது இன்னும் ஆரம்பிக்கல.
மலையாளம் ஃபேன்ஸ் நிறையா இருக்காங்க.
தெரியல சார். நான் ரொம்ப கிரேட்ஃபுல் டு them. But அவங்களுக்காக ஒரு படம் பண்றேன். ஸோ நீங்க பார்த்து சொல்லுங்க. அக்டோபர்ல ஷூட் ஆரம்பிக்குது சார். ஆமா சார், ஓஜி பவன் கல்யாண் சாரோட ஒரு படம் பண்றேன். அது இன்னும் ஷூட் முடியல சார். ஷூட் இன்னும் பேலன்ஸ் இருக்கு. ஸோ அதுவும் எஸ் வெயிட்டிங், அதுக்கும் வெயிட்டிங்.
உங்க வாய்ஸ்க்கு எல்லாரும் மெஸ்மரைஸ் ஆகும்.
Sorry ma'am.
உங்க வாய்ஸ்க்கு எல்லாரும் மெஸ்மரைஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி வாய்ஸ் ரிலேட்டடா ஏதாவது டப்பிங் மாதிரி வேற படங்களுக்கு அந்த மாதிரிலாம் கூட பிளான்?
இல்லை மேம், இல்லை. இப்போதைக்கு நிறைய வாய்ஸ் ஓவர்ஸ் பண்ணிட்டு இருந்தேன் முன்னாடி. இப்போதைக்கு பண்ணல மேம். படங்கள்ல டப்பிங் பண்ணுவேன், அவ்வளோதான். எல்லா லாங்குவேஜ்ல பண்ண சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா என் படத்துக்கு கண்டிப்பா பண்ணுவேன். பட் சப்போஸ் லோகேஷ் சார் ஏதாவது ஒன்றுல வாய்ஸ் ஓவர் கேட்டால் கண்டிப்பா பண்ணுவேன்.
சார், ஐஸ்வர்யா வந்து உங்க மேல கிசு கிசு வந்துச்சு இல்லையா? இப்போ வந்து உங்க கல்யாணம் வந்து காதல் கல்யாணமா இருக்குமா? இல்ல வீட்ல பார்த்த கல்யாணமா இருக்குமா?
சார், இப்போதைக்கு அம்மா அப்பாவே கிவ் அப் பண்ணிட்டாங்க சார். கல்யாணம் பத்தி பேசுறதே இல்லை.
அந்த ஐஸ்வர்யா பத்தி வந்து நியூஸ் கிசு கிசு இல்லை, ஒரு ஃப்ரெண்டோட ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். பட் அது ரொம்ப, அது எதுக்கு ஏன் இவ்வளோ வைரல் ஆச்சுன்னு தெரியல. அவங்க ஒரு நல்ல ஃப்ரெண்ட், இங்கிலீஷ்ல என் ஃப்ரெண்ட், நிறைய my friends இருக்காங்க. பட் அவங்க கூட மட்டும் இல்லை, நிறைய ஒர்க் பண்ண ஆக்டர்ஸோட ஃபோட்டோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணும்போது எல்லாரும் இந்த மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன சார் பண்ண முடியும்?
அப்படி உங்களோட ஜோடியா நடிக்கிற நடிகையோட நடிக்கிறப்ப இந்த மாதிரி வதந்திகள் வரப்போ எப்படி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
இல்லை சார், அது நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் தானே சார். ஸோ நமக்குள்ள பேசி சிரிப்போம் தவிர்த்து இந்த மாதிரி இதெல்லாம் எவ்வளோ சீரியஸாக எடுத்துக்க மாட்டோம் சார். ஸோ அவங்களும் கிளாரிஃபை பண்ணிட்டாங்க, நானும் கிளாரிஃபை பண்ணிட்டேன். பட் இல்லை sir, happily happily single sir.
சரிங்க, இப்போ தமிழில் வந்து பல படங்கள் நடிக்கிறீங்க. நீங்கள் வில்லனா நடிச்சு ஹீரோ ஆயிருக்கீங்க. இப்போ வில்லனாவும் நடிப்பீங்களா, ஹீரோவும் நடிப்பீங்களா?
இல்லை சார், இப்போதைக்கு பைப் லைன்ல வில்லன் நெகட்டிவ் ரோல்ஸ் எதுவுமே இல்லை. பட் கண்டிப்பாக ஒரு நல்ல நெகட்டிவ் ரோல் வந்தால் கண்டிப்பாக எடுத்து பண்ணுவேன் சார். அண்ட் லோகேஷ் சார் படத்தில் நெகட்டிவ் அதான் ஆஃபர் பண்ணுவார். அதுக்கு நான் இன்னும் நிறைய ஹார்ட் ஒர்க் போடணும். அப்பதான் அவர் லீட் ரோலாக காஸ்ட் பண்ணுவார். ஸோ இப்போதைக்கு நெகட்டிவ் ரோல் அவர் கூப்பிட்டாருன்னா கண்டிப்பாக பண்ணுவேன் sir.
Thank you sir.
Thank you sir.
நிறைய டைரக்டர் வந்து அப்ரோச் பண்ணிருப்பாங்க.
Sorry
நிறைய டைரக்டர் வந்து அப்ரோச் பண்ணிருப்பாங்க. எத்தனை கதைகள் கேட்டிருக்கீங்க?
சார், அப்படி ஒரு நம்பர் இல்லை சார். பட் வர கதைகள் எல்லாத்தையும் கேட்பேன். அதுலேருந்து காட் இன்ஸ்டிங், அது இன்ஸ்டிங் சார்.
எப்படி எப்படி செலக்ட் பண்ணுவீங்க?
இது வரைக்கும் எல்லாம் ஃபார்ச்சுனேட்டாக இருந்திருக்கேன். ஏன்னா எல்லா அமேசிங் டிரெக்டர்ஸ் ரீச் அவுட் பண்ணி, நான் சொன்ன எல்லாருமே experience directors, Vasantha Balan sir, Lokesh, Madhumitha, Halitha Shameem, Santhakumar sir. So அவங்க தான் என்ன செலக்ட் பண்ணிருக்காங்க தவிர நான் யாரையும் செலக்ட் பண்ணல. பட் கதைகள் கேட்டுன்னு இருக்கேன். நல்ல டீம், நல்ல டிரெக்டர், நல்ல ப்ரொடக்ஷன் கம்பெனி. அண்ட் என்னோட இன்ஸ்டிங், என்னோட கட் என்ன சொல்லுதோ அப்படிதான் சார் கதையை சூஸ் பண்றேன் sir.
Arjun sir, Arjun sir, sir இங்க கேட்டுட்டு இருக்கிறதா சொன்னீங்கல்ல, அதுக்கு டைரக்டா நீங்க கேக்குறீங்களா?
ஆமா.
ஒரு நண்பர் மூலியமா கேட்டு அவர் ஓகே பண்ணாதான் நீங்க ஓகே பண்றதா ஒரு தகவல் வருது, உண்மையா?
ஆ இல்லை சார், இல்லை சார், நான் தான் சார் பர்சனலாக எல்லா கதையும் கேட்குறேன். அந்த மாதிரி எந்த ஃப்ரெண்டும் கதையை கேட்கல, நான் தான் கதை கேட்குறேன் சார்.
Okay, thank you, thank you.
ஃபுல்லாக full narration sir. Thank you sir.
புதுமுக இயக்குனருக்குலாம் வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க?
என்ன சார்?
புதுமுக இயக்குனர்களுக்கெல்லாம் இப்போ கேட்குறீங்களா?
ஆமாம் சார், கேட்குறேன் சார் கண்டிப்பாக. இது வரைக்கும் வந்த லைனப்பில் நான் ஃபார்ச்சுனேட்டாக இருந்திருக்கேன். ஏன்னா எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் டைரக்டர்ஸ். பட் இப்போ லைனப்பில் புது டைரக்டர்ஸ் இருக்காங்க சார். ஆமாம்,
மைக் அப்படியே கொஞ்சம் பாஸ் பண்ணுங்க.
கற்றுக்கிட்டு தான் இருக்கேன். நிறைய இருக்கு இன்னும் லேர்னிங்ஸ். இந்த ஜேர்னி இப்போ தான் சார் ஆரம்பிச்சிருக்கு. பட் எல்லா படத்துலையும் நிறைய லேர்னிங்ஸ் இருக்கு. எல்லா ரிலீஸ்க்கு அப்புறம் நிறைய லேர்னிங் இருக்கு. எல்லா இன்டர்வியூவில், எல்லா மீடியா இன்ட்ராக்ஷன்ல நிறைய லேர்னிங்ஸ் இருக்கு. So still lot of learning sir.
Santhakumar கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ ரசவாதி உங்க character.
Fantastic experience ma'am. In fact Mounaguru Mahamuni பார்த்ததுக்கப்புறம் அவரோட ஒர்க் பண்ண ரொம்ப ஆசை. But Shantha sir is very என்ன சொல்றது, அவர் ரொம்ப ஒரு கட் ஆஃப் பர்சன். அவரை அவ்வளோ ஈஸியாக மீட்லாம் பண்ண முடியாது. ஸோ ஃபைனலி அவர்லேருந்து ஒரு கால் வந்து ஒரு நாளைக்கு, தாஸ் ஒரு கதை ஒன்று இருக்கு, நீங்கள் கேட்டு பாருங்கன்னு சொல்லி. ஸோ அதே எனக்கு ஒரு பெரிய பிளெஸிங்காக தான் இருந்தது. பட் பியூட்டிஃபுல் ஜேர்னி, ரசவாதியோட ஜேர்னி கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அவரோட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கேரக்டர் பற்றி சொல்லணும்னா இட்ஸ் ஒரு சித்தா டாக்டர். கொடைக்கானல், மதுரை, பழனியில் ஷூட் பண்ண ஒரு படம். லவ் இருக்கு, நிறைய இமோஷன்ஸ் இருக்கு. இதுக்கு மேலே நான் எதை சொன்னோன்னா சாந்தகுமார் சார் என்ன கொண்டுடுவாரு. பட் நீங்க பார்த்து சொல்லுங்க மேம், கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகுது. It's a Santhakumar film.
பெரும்பாலான வில்லன் நடிகர்கள் பசுபதி, ஆடுகளம் கிஷோர், பிரகாஷ்ராஜ் எல்லாம் சினிமாவை தவிர்த்து பண்ணை வீடுகள்ல வந்துட்டு பெரும்பாலான வில்லன் நடிகர்கள் பிரகாஷ்ராஜ், ஆடுகளம் கிஷோர், பசுபதி இவங்கெல்லாம் வந்து அந்தந்த இடத்துல லேண்டு வாங்கி பண்ணையை வந்துட்டு டெவலப் பண்றாங்க. இயற்கை விவசாயம் பண்ணி அதன் மூலமா வர காய்கறிகளை வந்து விற்பனை பண்றாங்க குறைந்த விலைக்கு. உங்களுக்கு வந்து சினிமாவை தவிர்த்து வேற என்ன துறையில வந்து உங்களோட ஈடுபாடு இருக்கு?
சார் இப்போதைக்கு எதுவும் இல்லை சார். நான் இப்போ தான் சொன்னேன், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் சொன்ன பேர்லாம் they're all legends in their own way. And இப்போதைக்கு மூவி ஆஃப்டர் மூவி அதுதான் சார், வேற எதுலேயும் ஃபோக்கஸ் இல்லை. நல்ல படங்கள், நல்ல டிரெக்டர்ஸ், நல்ல ப்ரொடியூசர்ஸ்.
இல்ல, ஒரு முறை லோகேஷ் கனகராஜ் சொன்னாரு, நீங்க வந்து உதவி இயக்குனரா ஒர்க் பண்ணணும்ட்டு அவர்கிட்ட கேட்டதாக.
ஆமாம், அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒர்க் பண்ணணும்னு.
உங்களுக்கு படம் பண்றதுக்கு பிற்காலத்துல ஐடியாஸ் இருக்கா?
இல்லை சார், இல்லை. அவரோட படங்களே, ஏன்னா அவர் கமல் சாரோட ஒர்க் பண்ணும்போது அப்போ நான் விக்ரம்ல இருக்கேன்னு எனக்கு தெரியல. ஸோ கமல் சாரை மானிட்டர்ல பார்க்கணும். ஈஸியஸ்ட் ஆப்ஷன் அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை பார்க்கறது தான். அண்ட் அந்த வேலை பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருந்தேன். ப்ளஸ் லோகேஷ் சார் அவர் ஃபேமிலி தானே. ஸோ அவர் படத்தில் ஒர்க் பண்ணலான்னு அவர்கிட்ட கேட்டேன், சார் அசிஸ்டன்ட் டைரக்டர் நான் வந்துடுறேன்னு. பட் தேங்க்ஃபுல்லி அவர் எனக்கு ஒரு ஷாட் வச்சார் விக்ரம்ல. ஸோ அது எனக்கு சந்தோஷம். பட் நான் இது சொல்லியிருக்கேன் நிறைய இன்டர்வியூஸ்ல, அவர் கூப்பிட்டுருந்தார் ஒரு நாளைக்கு ஃபிலிம் சிட்டியில் ஷூட் பண்ணும்போது கமல் சார் பெர்ஃபார்ம் பண்ணுறது மானிட்டரில் பார்த்தேன். I think that is one of the best feeling sir.
Arjun sir, அந்த அநீதி, கைதி, மாஸ்டர் இந்த படங்கள்லாம் பார்த்தா ரொம்ப ஒரு வைலண்டா, ரொம்ப ஒரு மன ரீதியா உள்ள மாதிரி நீங்க நடிச்சிருக்கீங்க. நிஜ வாழ்க்கையில பெண் ரசிகர்கள், பெண்கள்லாம் உங்கள்ட்ட எப்படி பழகுறாங்க? நேர்ல பக்கத்துல வராங்களா? எப்படி ரசிகைகள், குறிப்பா பெண் ரசிகர்களுடைய இதெல்லாம் எப்படி இருக்கு?
இதுக்கு நான் என்ன பதில் சொல்றேன் சார் தெரியல. இல்லை சார், அது கேரக்டர் சார். நேரில் ரொம்ப ஃபார்ச்சுனேட்டாக இருந்திருக்கேன். என் சின்ன வயசுலேருந்து grown up with some beautiful wonderful women. பாட்டியாக இருக்கட்டும், அம்மாவாக இருக்கட்டும், அம்மாவோட சிஸ்டர்ஸாக இருக்கட்டும், கசின் சிஸ்டர்ஸாக இருக்கட்டும். ஸோ அவங்க எல்லாருமே என் ரியல் சைட் பார்த்துருக்காங்க. ஸோ இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை சார்.
அர்ஜுன் சார், பக்கா வில்லன் ரோல்ல உங்களை பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
எப்ப ரொமான்டிக் ரோல்ல?
மேம், இதுல இருக்கு மேம். ரசவாதியில, சாரி, இதுன்னு சொல்றேன், ரசவாதியில இருக்கும், ரொமான்ஸ் இருக்கு. ஸோ அநீதியில கொஞ்சம் ரொமான்ஸ் இருந்தது, ரசவாதியில நிறைய ரொமான்ஸ் இருக்கும். ப்ளீஸ் நீங்க படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பார்த்து சொல்லுங்க, ரொமான்ஸ் ஓகே இல்லையான்னு. சாந்தகுமார் சார் ஓகே சொல்லிட்டாரு, தெரியல, நீங்க தான் பார்த்து சொல்லணும்.
சார், சினிமாக்காக டெய்லியும் மெனக்கெட்டுற விஷயங்கள் ஏதாவது இருக்கா நீங்க?
I think character by character ma'am sir. அது எந்த கதை அப்ரோச் பண்ணும்போது அதுக்கு உண்டான ஹோம்ஒர்க் கண்டிப்பாக டிரெக்டர்ஸ்கிட்ட கேட்டு அவங்க என்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்களோ, என்னென்ன ஹோம்ஒர்க் பண்ண சொல்கிறாங்களோ அதுக்காக கண்டிப்பாக பண்ணுவேன் சார். இல்லைன்னா ஜஸ்ட் வாட்சிங் lot of world cinema sir. அது மட்டும் தான்.
படங்கள் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு இந்த ஹீரோயின் தான் எனக்கு ஆப்டா இருக்கு அப்படின்னு நினைக்கிற ஹீரோயின் யாராவது இருக்காங்களா?
இல்லை சார், நிறைய ஃபென்டாஸ்டிக் ஹீரோயின்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கேன். இன்ஃபேக்ட் லோகேஷ் சார் படத்தில் அன்ஃபார்ச்சுனேட்லி ஹீரோயின்ஸ் அவர் ஆஃபர் பண்ண மாட்டாரு. பட் இல்லை, துஷாரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த படத்தில் டானியா, ரேஷ்மாவோட ஒர்க் பண்ணியிருக்கேன். சிவாத்மிகாவோட ஒர்க் பண்ணி முடிச்சேன். ஸோ லிஜோ மோலோட ஒர்க் பண்ணியிருக்கேன். All of them very nice actors sir. அவங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப சந்தோஷம். ஹோப்ஃபுல்லி அவங்க எல்லாரோடையும் மறுபடியும் கொலாபரேட் பண்ண.
இல்ல, அதாவது உங்களுக்கு இந்த ஹீரோயினோட ஒர்க் பண்ணணும்னு கேட்டாரு.
ம்.
அவங்க யாராவது உங்க கூட ஒர்க் பண்ணதுல ரொம்ப ஹாப்பியா இருக்கும் அப்படின்னு உங்கள்ட்ட சொன்னாங்களா? ஏன்னா நீங்க சொல்ல விரும்பல, அதனாலதான் பிடிக்க.
இல்ல, அது எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான் சார். ஸோ அவங்க ஹாப்பியா தான் இருப்பாங்கன்னு நம்புறேன். தெரியல, அது நீங்க அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க சார்.
இல்ல, இந்த வாய்ஸை பார்த்தா எனக்கே ஒரு மாதிரி
இல்ல அர்ஜுன் சொன்னா,
ஒரு மாதிரி ஏன் சார்?
அவ்வளவு இதுவா இருக்கு. அதுக்காக
மைக் இருக்கா? Mic mic.
Arjun சொன்னாங்கன்னு சொல்லுங்க, கண்டென்ட் இல்லாம இருக்காங்க.
என்ன சார்?
சொன்னாங்க அப்படின்னு சொல்லுங்க.
ஆமா, சொன்னாங்க சார்.
சார், லோகேஷ் கனகராஜ் வந்து இப்போ நடிகரா மாறிட்டார்.
ம்.
இனிமேல் ஆல்பம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா.
அந்த நடிப்பு, அந்த ரொமான்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது? அவர் ஹீரோவா நடிப்பாரா உங்க பார்வையில?
தெரியல சார், அது அவர்கிட்ட தான் கேட்கணும். பட் இல்ல, பட் அந்த மியூசிக் வீடியோ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் அந்த வீடியோ எனக்கு காமிச்சிருந்தாரு. அவரா இன்ஃபேக்ட் உண்மையை சொல்லு மச்சி, பார்த்து சொல்லு சொன்னேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஆக்சுவலி. மீன்ஸ் அவரு அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுவார்னு எதிர்பார்க்கல. ஏன்னா மாஸ்டர்ல அந்த கிளைமேக்ஸ் ஷாட்ல அவர் நடிச்சிருந்தாரு. அண்ட் அவர் ரொம்ப நர்வஸா இருந்தாரு. ஸோ டு சி இந்த சைட்ல அவர் பார்க்கும்போது is extremely happy. But இதுக்கப்புறம் அவர் பண்ணுவார் இல்லைன்னு எனக்கு தெரியல, கேட்டு தான் பார்க்கணும். But I don't think so sir. I think அவர் இப்போ கூலி அண்ட் அவரோட லைன் அப்ல ரொம்ப பிஸியா இருக்காரு. But I'm sure he was happy to collaborate with Shruti and RKFI. So,
Arjun Das.
ரெண்டு கொஸ்டின்.
sir.
இந்த ப்ரெஸ் மீட் ஸ்டார்ட் பண்ணது எந்த டாபிக் எடுத்தாலும்
அதுல வந்து லோகேஷ் கனகராஜ் வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து கொண்டு வந்துடுறீங்க.
Yeah.
உங்களுக்கு அவருக்குள்ள உள்ள என்ன அப்படி ஒரு கெமிஸ்ட்ரி, அதை பத்தி சொல்லுங்க. ரெண்டாவது, உங்க வாய்ஸ உங்களை அதோட பிளஸ் என்ன, மைனஸ் என்ன?
ப்ளஸ் என்ன மைனஸ்? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் லோகேஷ் வந்து சார், I think இன்னைக்கு நான் இங்க இருக்கிற ரீசன் வந்து லோகேஷ் தான். ஸோ எந்த மேடையிலையும் நான் எப்பவுமே அவரோட பேர் அண்ட் thank you சொல்றதுக்காக இருக்கட்டும், இல்லை அந்த கிரேட்ஃபுல்னஸ்க்காக எப்பவுமே அவர் பேர் சொல்லுவேன். ஏன்னா I think கைதியிலேருந்து தான் எல்லாருக்குமே அந்த நான் இருக்கேன் தெரிய வந்தது. அதுக்கப்புறம் திருப்பி மாஸ்டர்ல இருந்து சான்ஸ் கொடுத்தாரு. அண்ட் இப்போ ரீசென்ட்லி அஃப்கோர்ஸ் விக்ரம், அண்ட் இப்போ ரீசென்ட்லி எல்சியூக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் வேறு கூப்பிட்டுருந்தாரு. ஸோ அதனால தான் லோகேஷ் அவர் ஃபேமிலி பிரதர், ஒரு மென்டார் மாதிரி. அண்ட் விக்னா சாரும் அப்படிதான், அந்த காலமா டிரெக்டர். இவங்க ரெண்டு பேரும் என்னோட மென்டார்ஸ். அண்ட் இப்போ மதுமிதாவோட ஒர்க் பண்ணாலும் மதுமிதாவும் மென்டார். பட் லோகேஷ் ஏன் அடிக்கடிக்கு வருதுன்னா, I think இந்த ஜேர்னி ஆரம்பிச்சது அவரால் தான். அண்ட் அவர் எப்பவுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காரு. மூவிஸாக இருக்கட்டும், ஈவன் பர்சனலி ஏதாவது ஒரு அட்வைஸ் கேட்கணும் கண்டிப்பாக ஃபோன் பண்ணி கேட்பேன். ஸோ அதனால தான் லோகேஷ். அண்ட் சாரி சார், உங்க நெக்ஸ்ட் கொஸ்டின்.
உங்க வாய்ஸ் வந்து உங்களுக்கு ப்ளஸ்ஸா மைனஸா?
சார், இனிஷியலி ஸ்கூல்லேருந்து வாய்ஸ் வந்து நிறைய பேர் கலாய்ச்சிருக்காங்க. ஏன்னா அந்த டைம்ல ரொம்ப குண்டா வேற இருந்தேன். ஸோ ரொம்ப பேட் காம்பினேஷன் அது. பட் இல்லை சார், அதுக்கப்புறம் I was fine. நான் ரேடியோவில் வேலை செய்யும்போது நிறைய லிஸ்னர்ஸ் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க ரொம்ப அப்ரிஷியேட்டிவாக இருந்தாங்க. ஸோ அங்கேருந்து there was a confidence, okay சில பேருக்கு இந்த வாய்ஸ் பிடிக்கும்னு சொல்லி. அண்ட் இப்போ I think the audience and certain people from the press also அவங்க அப்ரிஷியேட்டிவாக இருந்திருக்காங்க வாய்ஸ் பற்றி. நான் ஒரு பிளெஸிங்காக சார் பார்க்குறேன். I think it's a blessing. I am hoping people continue to like the voice and a little bit of performance. Thank you.
Arjun Sir, ஆக்சுவலா இந்த வாய்ஸை வச்சாவே எங்களுக்கு ஃபுல்லாவே இந்த கைதியில வர அந்த போதை, அதுக்கப்புறம் மாஸ்டர், இந்த மாதிரி தான் வருது. உங்க வாய்ஸை வச்சு தான் அந்த சூசிங் பண்றாங்களா கேரக்டர் வைஸ் உங்களை, இல்ல உங்களை இவர் தான் கரெக்டா இருக்கும், ஆப்டா இருக்கும் இந்த மாதிரி சீன்ஸுக்கெல்லாம்? ஏன்னா உங்களை பின்தொடர்ந்து நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நிறைய ஜென்ரேஷன் லேடிஸ்லாம் கூட வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்க படங்கள் வந்து இப்போ கொஞ்சம் நிறைய வந்து போதை கலாச்சாரம்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம்ல?
சார் இல்லை சார், இப்போ ரசவாதியில சுத்தமாக அந்த மாதிரி எதுவும் இல்லை. சாரி, அநீதியிலையும் அந்த மாதிரி எதுவும் இல்லை. விஷால் வெங்கட் படத்துலையும் அந்த மாதிரி எதுவும் இல்லை. I think நீங்க சொல்ற படங்கள் வந்து it was part of even போர்லையும். In fact எனக்கு பர்சனல் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நான் அந்த காலேஜ்ல ஒரு பார்ட்டாக இருந்தேன். பட் இல்லை சார், வாய்ஸ்க்காக செலக்ட் பண்ணாலும் இல்லையான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இப்போ லோனர்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் அது ஒரு வாய்ஸ் பேஸ்ட் கேரக்டர் இல்லை, அது ஒரு ரொம்ப வல்னரபிளான கேரக்டர். பட் I'm grateful Halitha, ஏன்னா அந்த மாதிரி ரோல் கொடுத்தாங்க. விஷால் வெங்கடோட படம் ரொம்ப டிஃப்ரெண்டான படமா இருக்கும். ஈவன் ரசவாதி நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் சொல்லுங்க, அதுல அது அப்படிலாம் எதுவுமே இல்லை. லவ் ஸ்டோரி, லவ் இருக்கு, எமோஷன்ஸ், நிறைய emotions. Halitha, Shameem, Santhakumar sir, Vishal Venkat, work பண்ண அத்தனை directors, Bejoy Nambiar, to all the producers, Karthi sir, Karthi சாரோட fans, S R Prabhu sir, Dream Warrior Pictures, அவங்க தான் அந்த அதை ஸ்டார்ட் பண்ணி விட்டாங்க. Atlee sir, Sudhan sir, lot of people, and எல்லாருக்குமே பிக் thank you. ஏன்னா லைக் I said, 2019 எல்லாருமே ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்கீங்க. அண்ட் And if there is any feedback, நீங்கள் ஆல்வேஸ் என்கிட்ட அது சொல்லியிருக்கீங்க. So I'm hoping movie after movie உங்களை டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டேன். And I keep giving you good performances and உங்க எல்லாருக்குமே பிடிக்கிற மாதிரி படங்கள் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து இருப்பேன்னு நம்புறேன். So thank you very much and please continue to support and shower your blessings and if possible little bit of love. Thank you.
Arjun sir, அதே மாதிரி நீங்க நல்ல சாமிங்கான ஃபேஸ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்ல வாய்ஸ். நீங்க காதல் படங்கள் ஆக்சுவலாக நம்ம ஹீரோக்கெல்லாம் கொஞ்ச காலத்துக்கு காதல் படங்கள் பண்ணிட்டு அப்புறம் தான் ஆக்ஷனுக்கு வருவாங்க. நீங்க ஆக்ஷன்லேயே இறங்கிட்டதுனால எங்களுக்காக கொஞ்ச நாள் லவ் ரொமான்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தலாமே. ஏன்னா எல்லாரும் கேட்டாங்க ஆக்ஷன்லேயே நிறைய ஒரு வன்முறை இருக்குன்ட்டு.
Sir, first சார், இதுல ரசவாதியில கொஞ்சம் ரொமான்ஸ் இருக்கு சார். அண்ட் லைனப்ல ஒரு ரெண்டு படங்கள் ரொமான்டிக் படம் இருக்கு சார். அது நீங்க பார்த்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ரொமான்ஸ் பிடிச்சதுன்னா ரொமான்ஸ் படங்களே பண்ணிட்டு போறேன் சார். Thank you
Arjun, நீங்க சினிமா பேக்ரவுண்ட் இல்லாம வந்திருக்கீங்க.
sir.
Bollywood மாதிரி தமிழ் சினிமாவில் நெப்போட்டிசத்தை மீட் பண்ணியிருக்கீங்களா நீங்க?
இல்லை சார், நான் பர்சனலாக எதுவுமே ஃபேஸ் பண்ண,
நாங்கள் சுஷாந்த் சிங்கோடைய விவகாரம் இன்னும் போயிட்டு இருக்கு.
ஆமா சார், இல்லை சார், நான் பர்சனலாக அப்படி எதுவுமே ஃபேஸ் பண்ணதில்லை. நானும் ஆடிஷன்ஸ் ஃபோட்டோஸ் கொடுத்து தான் அந்த சான்ஸ் தேடி தான். அப்படி தான் விக்னேஷ் சார் இன்ஃபேக்ட் என்ன கூப்பிட்டாரு. கைதிலையும் லோகேஷ் சார் அவரோட ஃபோனில் அந்த ஆடிஷன் எடுத்து தான் காஸ்ட் பண்ணாரு. ஸோ நான் பர்சனல் ரிஜெக்ஷன்ஸ் நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அஃப்கோர்ஸ் மேபி நான் அந்த அளவுக்கு நான் ஆடிஷனில் பெர்ஃபார்ம் பண்ணல. பட் அதர்வைஸ் இல்லை sir, I not faced anything in terms of nepotism and இல்லை, I am very happy with this journey sir. Thank you.
So thank you Arjun. ஒரு அழகான ஒரு பேனர் போட்டு ப்ரெஸ் பீப்புள் எல்லாருக்கும் ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறோம் அவங்க சார்பில்.
Thank you ma'am. Thank you, thank you,
so படம் வரப்போகுது ரசவாதி. இன்னும் உங்களுக்கு அடுத்த ஸ்டெப்க்கு பெரிய வெற்றியை கொடுக்கணும்.
thank you,
All the very best behalf of press. Thank you so much.
thank you, thank you. Yuvaraj brother, thank you so much for coordinating the entire thing. Okay.